Yes, Veedal, Skolls, Hotels, Store-Room Building bonus order, First Choice Pranacom, Rapid Wall Panels வீடுங்ஸ் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழாவும் சிறப்போடு நடந்து முடிந்து இதே தேவம் மாண்புமிகு அம்மா புரட்சித்தலைவி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த தங்க கவசத்தை செ சென்ற எத்தனாந்தேதி தான் போனோம் இருபத்தி இருபத்தஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி இருபத்தஞ்சு பத்து வருடம் அதை எடுத்து கொடுத்து அங்கே தேவருடைய அந்த சிலைக்கு அதை திரு உருவச் சிலைக்கு சாத்திவிட்டு இன்றைக்கு அங்கேருந்து காவல்துறை பாதுகாப்போடு அந்த சம்பந்தப்பட்ட அந்த உரி டெஸ்ட்டுகளெல்லாம் சேர்ந்து மறுபடியும் நம்முடைய பேங்க் ஆஃப் இந்தியா பேங்கில் அதை மறுபடியும் டெபாசிட் செய்ய வைத்திருக்கிறோம் மிகவும் நல்லபடியாக இந்த வருடம் அனைத்து கட்சி தலைவர்களும் எங்களுடைய கட்சித் தலைவர் மாண்பு எடப்பாடியார் அவர்களும் வந்து சிறப்பித்து மிக சிறப்பாக நாங்கள் அத்தனை பேர் கலந்து கொண்டு நல்ல வாய்ப்பு கிடைத்தது என்ன செய்தியாளர் சந்திப்பை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் திமுகவோட பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறது அன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு என்னென்ன நேரம் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள்

துரோகி லிஸ்ட்டு அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் உட்காந்துகிட்டு இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் ஏதாவது கேட்குறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆள்களை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது எம்ஜிஆர் நீக்கப்ப அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்லுவதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது என்ன நல்ல கருத்துள்ள கேள்வி அங்கே இருக்கு ஓட்டி ஓபிஎஸ் செங்கோட்டையன் இன்னாங்க ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால கல்யாணம் ஆகியிருந்தா முன்னால் பிறந்திருப்பாரு பின்னால கல்யாணம் இருந்தால் லேட்டாக பிறந்திருப்பாங்க திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால் பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாளர்களும் அதிகமாக இருக்கனால தான் இறைவன் அருளை பெற்று இன்னைக்கு முதலமைச்சராக இப்ப நிரந்தர பொதுச்செயலாளராக இருக்கார் அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்து விட்டு கொடுப்பானா அது எவனா அடிக்கலான்னு தானே அடிக்கிறேன் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அந்த தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரும் இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அவன் அம்மா முதல் அவர் அமைச்சராக செக்ரட்டரின்னு இருக்கும்போது தான் அவரை அமைப்பு வந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும்பொழுது தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவிடம் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பந்து நீக்கிய ஒரு பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள் வழக்கில் இவர் தான் ஏ ஒன் எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஏன் பிடிச்சி உள்ளே போடுக்கலாம் நாங்களாம் வேணாங்கிறேன் சட்டப்படி போடுக தள்ளி சட்டம் இருந்து அவருக்கு ஏ இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்கிறாங்கன்னா திமுக ஆட்சி தான் நடக்குது நாலரை வருஷம் இப்போ ஆட்சிக்கு வர்றதுக்கு தான் இருந்ததுன்னு கொடநாடு வழக்கு இப்போ உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பன்னாட்டத்தில் ஏன் ஏ ஒன்று இருக்கிற ஏன் பிடிப்பிச்சு ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டியது தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இருந்து அதாவது பிரிந்தவர்களெலாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்பொன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில் பேட்டி கொடுக்குறாங்க ஒன்றில் கருத்துனேன் சார் அதாவதுங்க தினகர் ஓபிஎஸ் இன்னொரு நீக்கிறாங்க மற்றவங்க முன்னால் இருந்தவங்கள்லாம் சசிகலோடு நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அது சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்களை சேர்க்க வேண்டிய அவசியம் பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யாரும் பேசக்கூடாது வச்சிருக்காங்க இது பொதுக்குழு தீர்மானம் சசிகலாமா சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும் அதே கேள்வி அவங்களை கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு நானும் உங்களுக்கு சொல்கிறேன் இரு நானும் சொல்கிறேன் வெயிட்டன்சி இவங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாதத்தில் என்ன ஆகுதுன்னு சார் பொதுச்செயலாளர் ஆணையர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலில் வெற்றி பெறலன்னு சொல்லி செங்கோட்டையில் வந்து குற்றச்சாட்டு எழுபத்தஞ்சு எம்எல்ஏங்கள் இருக்காங்க ஒரு ஒரு ஆளாக ஜெயிச்சி எம்எல்ஏ ஓபிஎஸ்கிட்ட தினகரன்ட்டம் எல்லாம் இருக்காங்களா அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தரும் நூற்றி இருபத்தஞ்சி ஓட்டில் நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு எழுந்திருக்கிறார் இரநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு அண்ணா அந்நூற்றி எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு எழுந்துட்டாங்க அது காரணம் இந்த துரோகிகள் தான் அதுதான் அவர் ஆதாரத்தோடு எடப்பாடியார் சொல்கிறார் சார் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் சொல்லி ஓபிஎஸே சொல்லியிருக்காரு அவரோட இப்போ செங்கோட்டையன் சென்றிருக்காரு அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார் அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார் செங்கோட்டையன் அந்த அவங்களோட சேர்ந்து திமுக வெற்றி பெறும் சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியோட நீக்கிறது அவர் பெரிய மனுஷன் அவரு ஆனாலும் ஒரே சீனியர் இருக்கீங்க ராஜ்யன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்திருப்பார் பின்னால் பிறந்திருப்பார் இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருப்பார் நானும் ராஜ்யத்தில் போல ஓ அதே எழுபத்ரெண்டில் என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமாக எங்கள் சீனியாரிட்டி திரு திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு எடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம் என்ன கேட்டீங்கன்னு கேள்வி சரிப்பா சா கூட்டணி அமைச்சிட்ருக்குது ஆனால் உங்கள் கட்சியிலையே ஒவ்வொருத்தராக பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்களே இது எப்படி உங்களுக்கு வெற்றி வைக்க சாதி நல்லா கேளுங்க இப்போ அது நாலரை வருஷமாக அந்த ஆட்சி விலை மின்சார கட்டண உயர்வு வரி உயர்வு குப்பை வரி உயர்வு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துலேயுமே கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காங்க இந்த அதிருப்தி நீங்க சென்னை மதுரை இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமங்கள்லாம் போய் கேட்டு பாருங்கள் பெண்கள்லாம் கொதிச்சு எழுதுக்கிறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் கொள்ளையடிச்சுட்டுருக்காங்க இந்த அரசு காசு கடையில் விலை ஏற்றிவிட்டா என் புருஷன் எல்லா காய்ச்சும் கொடுத்து உழைக்கிறான் அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு ஈடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமாக எழுந்துட்டாங்களோ அவங்க புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழியணுங்கிற எல்லா ஏ அதுக்கு ஸ்பெஷலியாக ஆசிரியர் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை முதலமைச்சராக்கவோ ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராகவும் எல்லா இடத்திலும் தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாற்றம் இருக்குது தேர்தல் நேரத்தில் மன்னிப்பு கேட்டால் சேர்த்துக்கிறீங்களா சார் யாரும் மன்னிக்கவும் கூடாது கேட்கவும் முடியாதுன்னு சொல்லி எட்டு ஒன்று தொண்டு தான் யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க மனமாவது ஒவ்வொன்றதாவது சேர்க்கிறவங்களும் சேர்க்க முடியாது தொண்டர்கள் அவரோடு இருக்கிற தொண்டர்கள் ஓபிஎஸ் டிடிவோடு இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலேயே மனம் வந்து மன்னிப்பு கேட்டால் அது உள்ளூர் தொண்டர்களை கலந்து அவர் எப்படியாப்பட்டவர் நியாயமாக உழைப்பார்ட்ட வருஷம் போடுவாரான்னு சேர்த்துக்கலாம் தேர்தல் நேரத்தில் அடிக்கடி நடக்குது பலவீனமாக இருக்காதா சார் ராஜிக்கா எந்த பலவீனம் கிடையாதுங்க நோக்கா நோயாளி இருக்காருல்ல அவன் தான் பலவீனமாக இருப்பான் நாங்கள் எல்லாம் ஸ்டெடியாக இருக்கேன் எங்களை பாருங்க யாராவது பலவீனமாக இருக்கோம் நீங்கள் எடப்பாடியை பாருங்கள் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுகிறாரு எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுகிறாரா மற்ற பொருளுக்கும் அவர் பொருளுக்கும் பாருங்க சார் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து கட்சியில இருந்து நீக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு தேவர் ஜெயந்தி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவர் கூட தானே நிக்கணும் அந்த அம்மா கூட டிவி தினகரன் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிக்கணும் இல்லை இதா தெய்வத்திரும சாமி கும்பிட்ற இடங்க அதில் போய் நின்றுக்கிட்டாலும் போது கொடுத்துக்கிட்டு இவர் குளித்து பேசுகிறார் நிமிந்து நிமிர்ந்து பேசுகிறார் நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் அவரை எப்படி இடித்து தடுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸும் திரு டிடிபி தினகரன் அவரும் நடுவில் மாட்டிக்கிட்டார் மரியாதை என்ன கொடுக்கணுங்க அது முதல்ல அவருக்குலாம் கொடுக்கணும் நான் தேவர் டிடிபி தினகரன் ஒரு தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேளா அவர் கொடுத்தாதான தேவருக்கு மரியாதை வரும் அப்பவே போய் புய முதல் முதناலே முதல் கோடல் முற்று கோடானு வைத்தா அதிமுக வந்து செங்கோட எனக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்கே போனா இடத்த மரியாதை இல்லன்னு சொல்றீங்க நான் இங்க இங்க ஒரு ராஜாவா இருக்காரு செங்கோட ஏன் வாங்கே கூجة தூக்குற மாதிரி போயிட்டாரு அதுல संदीप ஏற்கனவே இந்த संदीप பத்தியே அவ மரிமுமா பேசிக்கிட்டிருக்கங்களா சார் மரிமுமா போனது புறா உங்க மாதிரி நம்மள பையால தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்கெல்லாம் தகவல் வந்துருச்சு ஃபோட்டோ கூட ஆவணத்துறை இங்கே இங்கே பேசுகிறாங்க யார் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க இவங்க ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கு அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் ஏதாவது பண்ண முடியாது அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவன் பெரிய அப்படி பார்த்தா மீட்டிக்கு ராஜ ராகுல் காந்தி சின்ன ஆள் கார்கே கேரளாவில் தலைவர் அவருக்கு எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருக்கிற இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களோ எல்லாருமே அவர் வயசு இன்னவர் தம்பி ஆனால் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்களோ ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இவர் வயது முடிந்தது காரணமாக நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தம் இல்லை இன்றைக்கி அவர் கூட இருந்தவங்களாம் நெய்க்கு இருக்காரு எடப்பாடியார் ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸரை கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்காது வீடியோ போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜர் செல்லப்பாளர் உதயகுமார் நான் அமைச்சராக இருந்தேன் இந்த அமை எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்குலாம் தெரியும் மற்றவங்களும் இருக்கிறாங்க அது வேறு இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சீன் அது வெளியேறேனாக்கா எல்லோரும் வருத்தப்பட்டுருவாங்களா நாசமாக கொல்லி அடிச்சிருந்தா எங்கள் உட்காந்து பொருளாளராக இருந்தாங்க என்ன சொல்வாங்கலாம் மாட்டாங்க அண்ணன் எப்போ போவார்கள் என்ன எப்போ காலியாகுன்னு பார்ப்போம் வருத்தப்பட மாட்டாங்க யார் நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலைப்பட்டு அண்ணா நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வீட்டில் போய் பார்க்குறோம் அவங்க பெரிய சக்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறது எவளுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடைக்கிறாங்க எனக்கு போய் சும்மா கிடந்தவளும் மாவட்ட செயலாளர் இருக்கிறான் ரோட்டில் கிடந்தவள ஒன்றிய செயலாளர் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்மா அடுத்த கட்சி இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழரும் பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் தாங்க திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போதும் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் சார் செங்கோட்டையாக அவர்கள் சொல்லியிருக்காங்க இன்னும் நிறைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எங்கள்கிட்ட வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் வந்து போய் பார்ப்போம் எல்லோரும் நாங்களும் பார்க்குறோம் ஏக இதெல்லாம் இங்கே பெற்று அண்ணா திமுகவில் எந்த ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவன் பெட்சிபி ஆஃபீஸர் எந்த வேலையும் பார்க்குற பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க அவங்க எல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழுக வாழுகன நாங்கள் போல சொல்லி ஒரு எலெக்ஷன்னாக இருக்குது செல்லூர் ராஜு ராஜன் தலைப்பா உதயகுமாரில் எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களே போட்டி இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நான் முந்தியும் நீ போவாங்க ஆனால் எவ்வளோ கடுமையான எல்லா இடத்துல வரவே இருப்பது வந்தார் இல்லையா இப்போ எல்லாம் ஊர் அந்த இது மதுரை மாநகர் புறநகர் எல்லாத்துக்கும் எங்கேயாவது பஸ்ஸில் என்னென்னு பார்த்துருங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த குறையும் கிடையாது கொடுத்துக்கலாமா சேர்ந்து போகிறாங்க அதில் அமமுக போய் சேர்ந்து எதுலேயும் சேர்ந்து போகிறாங்க நமக்கு என்ன ஏப்பா இது ஒரு மோசமான அவர் எதில் சேர்ந்தால் நமக்கு என்ன எங்கள் இதில் நாங்கள் நீக்கிறது சரி நூற்றுக்கு நூறு சரியான முடிவை மாண்பு எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள் கட்சியின் ஒரு டிசிப்ளின் வேணுங்க நீங்கள் போலீஸ்டேஷன் போய் பழகிங்க எஸ்பி டிஎஸ்பி வணக்கம் டிஎஸ்பி வருவார் வணக்கம் எஸ்ஐ வருவார் எஸ்ஐ பக்கத்தில் அப்புறம் சாதாரண பிசி அவர் வணக்கம் சொல்கிறார் அதான் கட்டுப்பாடு சரிப்பா நாலு பேர் ஒன்று செய்வதற்காத ஓட்டு தென் மாவட்டம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க நீங்கள் மதுரை அங்கே இருந்து கமுதியில் பார்த்த நிறுவனங்களை கேளுங்க எப்படி வரவேற்பு இவருக்கு நம்ம மாண்பு எடப்பாடியாளர்கள் கேளுங்க அவ்வளோ மக்களும் அன்போடு வரவேற்று ஆலோசி எடுத்து ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு முடியலை இங்கே யாரும் போக முடியல அங்கே பார்த்தீங்களா தள்ளுமுள்ளு அரசியல் அந்த இது இருக்கும்போது எல்லாம் நல்லா இருக்கு வணக்கம் தமிழக முதல்வர் வந்து பசுமன் முத்துராமலிங்க தேவருக்கு பெருமை சேர்த்தது அவருக்கான அந்த திட்டங்க செஞ்சதுலாம் நாங்கள் அதை அந்த சிலை வச்சிருந்தது எல்லாமே முதலமைச்சராக இருக்கும்போது செஞ்சுருப்பாரு நாங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது செஞ்சிருப்போம் திடீர் கேட்கு லிஸ்ட் கொடுக்குற நாளைக்கு வச்சுக்கோங்க யார் உங்களுக்கு தலைவர் உங்களுக்கு அனுப்புகிறோம் எல்லா அம்மா பதிமூணு கிலோங்க இன்னைக்கு பதிமூணு லட்சம் அது பதிமூணு கோடி எங்கே இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளவு கெட்ட நிற்க முடியாது ஏதாவது நாங்களும் பார்த்துறோம் இப்போ மாண்புமே எடப்பாடியார் அவர்கள் உத்திராவி தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது வேணுன்னு கேட்டிருக்காரு நிருபர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்குறாங்க நான் இனிமையாக வரவேற்பு மகிழ்வோடு வழிமுழைகிறேங்கிறார் வேறு பதில் இதில் சொல்ல முடியாது அவருக்கு என்ன பாரத ரத்னா சொல்லி பார்க்கணும்

தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆராக வந்து தேர்தல் ஆணைய எஸ்ஐஆர் கொண்டு வந்தத திமுக எதிர்க்குது அதிமுக வரவேற்குது உங்களுடைய அந்த வரவேற்பதற்கான காரணம் அது விஷயம் என்னன்னாங்க நீங்கள் எதாவது பொய் சொல்லி மக்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவன் என்ன சொல்கிறான் எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லாதவங்க சேர்த்துக்கலாம் அதுக்கு ஒரு பாரம் கொடுக்குறோம் இறந்தவர்களை நீக்கிறோம் வெளியூர்வர்களும் நீக்கிறோம் இதை சொல்கிறான் அதுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம் அந்த ஏஜெண்ட்டுகள் கொடுக்குறோம் ஏன்னா எல்லா கட்சிக்கும் இருக்குது பிஎல்ஏ பிஎல்ஏ டூனு அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு விட கணக்கெடுத்து இவன் இறந்துட்டான் போயிட்டாலும் அதான் லிஸ்ட்டு அதில் என்ன பொய் ஏமாத்துற அவசியமே இல்லை அதை தான் எடப்பாடியார் சொல்கிறாரு அது இது நாங்கள் வரவேற்கிறதுக்கு இதுதான் காரணம்